பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. ஒரு நல்ல ஒரு நாளிலே நாம் பிரவேசித்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். யோவான் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலிருந்து நாம் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உயிர்த்தெழுந்து அவர் மகதலேனா மரியாளுக்கு அவர் தரிசனமானார். அன்பானவர்களே, அதன் பின்பு நாம் பார்க்கும் பொழுது மார்க் 16ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். மற்றும் சில பெண்கள் அந்த கல்லறை பார்த்து இயேசு உயிரோடு இருந்ததை தெரிந்து கொண்டார்கள். ஆனால் அவர்களுக்கு இயேசு தரிசனமாகவில்லை என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இப்பொழுது யோவான் 20ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, 18ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். அன்றைக்கு சாயங்காலம், அதாவது உயிரோடு எழுந்த அவர் அன்றைக்கு சாயங்காலத்திலே நாம் வாசிக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, யூதர்களுக்கு பயந்ததினாலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்திலே கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி சொன்னாராம். அன்பானவர்களே, இந்த வசனம் எதை குறித்து நம்மோடு கூட பேசுகிறது என்று சொன்னால், இரண்டு விதமான பயங்களை குறித்து நம்மோடு கூட பேசுகிறது. முதலாவதாக மனுஷ பயம், இரண்டாவதாக மரண பயம். வசனம் என்ன சொல்லுகிறது? யூதர்களுக்கு பயந்ததினால, யார்? சீஷர்கள் யூதர்களுக்கு பயந்ததினாலே கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம கூட செய்வோம் இல்லைங்களா? சில நேரத்தில் அதிகமாக கடன் வாங்கும் பொழுது வெளியே வந்து பூட்டு போட்டு உள்ளே இருப்போம். யாராவது வந்துட்டா பாப்பான், கடன்காரங்க வந்துட்டாங்கன்னு சொன்னால் ஐயோ பூட்டு போட்டிருக்குது இல்லைன்னு சொல்லி போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அப்படியாக யோசித்து நம்ம வீடை பூட்டு போட்டுட்டு ஜன்னல் வழியாக போயிட்டு உள்ளே போயிட்டு வீட்டில் உட்காந்துப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி அந்த காலத்தில் இந்த டெக்னிக்கை சீஷர்கள் அப்போவே கையாண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையை பூட்டின வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால் பயம், மனுஷ பயம், ரெண்டாவது மரண பயம். எனக்கு அன்பானவர்களே, இந்த ரெண்டு பயங்கள் இல்லாத மனுஷர்கள் இந்த உலகத்துல பார்க்கவே முடியாது. பிரியமானவர்களே, மனுஷ பயம் இருக்கும், மரண பயமும் கட்டாயம் இருக்கும். இன்றைக்கு இந்த சீஷர்களுடைய நிலைமையும் அதுதான். அவர்கள் இயேசுவாலே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவினால ஊழியத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள். ஆனாலும் அப்படிப்பட்டவர்களுக்குள்ளே கூட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பயம் அவர்களை ஆட்கொள்ளுகிறது. என்ன அவருடைய பிரச்சனை, என்ன அவருடைய பயம் என்னன்னு கேட்டா, ஏன் உள்ள இருக்கிறீர்கள் சொல்லி கேட்டா சீஷர்கள் சொல்லுவாங்க, எங்கள் போதகராய் இயேசு கிறிஸ்துவையே கல்வாரி சிலுவையில் அறைஞ்சு கொலை செஞ்சுட்டாங்க, நாங்கள் எல்லோருமே அவரோடு கூட சுற்றி கொண்டிருந்தோம், எங்களை நன்றாக ஜனங்களுக்கு அடையாளம் தெரியும், அதனால நாங்கள் வெளியே போனால் எங்களையும் அடுத்த நாளே 11 பேரையும் 11 சிலுவையிலே அறைந்து கொலை செய்து விடுவார்கள் என்றதான ஒரு மிகப்பெரிய அச்சத்தோடு அவர்கள் இருந்த வீட்டை விட்டு வெளியே வராமல் அதிலேயே அடைத்து கொண்டு பயத்தோடு இருக்கிறார்கள். அந்த வீடு முழுவதுமாக பயத்தினாலே நிறைந்திருக்கிறது. அந்த பயத்தினாலே நிறைந்திருக்கிறதான வீட்டிற்கு நடுவே சமாதான காரணராகி இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தவராக, ஒரு ஜெயம் பெற்றவராக அவர்கள் நடுவே வந்து நிற்கிறார். மரண பயத்தோடு நிறைந்திருக்கிறவர்கள் நடுவே சமாதானத்தின் காரணராகி இயேசு கிறிஸ்து வந்து நிற்கிறார். நின்று அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? அன்பானவர்கள், ஒருவேளை உங்களுக்கு மரண பயமும் மனுஷ பயமும் இருக்கிறதோ? கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே மகளே பயப்படாதே, நான் எல்லாவற்றையும் ஜெயித்த சமாதான கர்த்தர் உங்களோடு கூட உன்னோடு கூட இருப்பேன். உன் எல்லா பயத்திலிருந்து நான் உன்னை விடுதலையாக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, எபிரேயர் 2:15 இப்படியாக சொல்லுகிறது, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் இருந்தவர்களை விடுதலை பண்ணும்படிக்கு அவர் அப்படியானார். எப்படியானார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரித்தார். எதற்காக அவர் சிலுவையில மரித்த காரணத்துல முக்கியமானது உங்களையும் என்னையும் பயத்திலிருந்து விடுதலையாக்க வேண்டும் என்பதற்காக. எனவே நீங்கள் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? எந்த காரியம் உங்களை நடுங்க செய்கிறதோ அது இயேசுவிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, அன்றைக்கு சீஷர்கள் ஆண்டவரே பயத்தினாலே நிறைந்திருந்தார்கள் ஆண்டவரே. அப்பா, பயத்தோடு நிறைந்திருந்த அந்த வீட்டிலே நீர் பிரவேசித்த ஆண்டவரே, பயத்தோடு கூட இருக்கிறவன் நடுவே வந்து நின்று நீர் சமாதானம் என்று சொல்லி சொன்னீரே. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இன்றைக்கும் பயத்தோடு ஆண்டவரே இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் நடுவே நீர் பிரவேசிப்பீராக. ஆண்டவர், எந்தெந்த காரியத்தை குறித்து உம்முடைய பிள்ளைகள் பயத்தோடு இருக்கிறார்களோ அந்த காரியத்தில் எல்லாவற்றையும் கர்த்தர் பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு சமாதானத்தை ஜெயத்தை தந்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை பயத்திற்குள்ளே ஆண்டவரை உட்படுத்துகிற எல்லா விதமான சாத்தானுடைய கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினால் நீங்குவதாக என்று கட்டளையிடுகிறேன். <clears throat> தகப்பனே, நீர் தாமே பலத்த கிரியைகளை செய்வீராக. ஆண்டவரே, சமாதான கர்த்தனை சமாதானத்தை கொடுப்பீராக. இந்த நாள் முழுவதுமாய் எங்கள் சகோதர சகோதரிகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.